வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினர் திருவாரூரில் மறியல் போராட்டம். மறியலில் ஈடுபட்ட கிராம உதவியாளர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினர் ஐந்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மறியல் போராட்டம் நடத்தினர். இதில் அலுவலக உதவியாளருக்கு இணையாக கிராம உதவியாளர்களுக்கும் அடிப்படை ஊதியம் ரூபாய் பதினைந்தாயிரத்து எழுநூறு வழங்க வேண்டும். கருணை அடிப்படையில் கிராம உதவியாளர்களுக்கு கல்வி தகுதி அடிப்படையில் பணி நியமனம் வழங்க வேண்டும். வருவாய்த்துறையில் உள்ள காலி பணியிடங்களில் ஐம்பது சதவிகிதம் கிராம உதவியாளர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் பதவி உயர்வு மூலம் நிரப்பிட வேண்டும். இறந்த மற்றும் ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களின் சிபிஎஸ் இறுதித் தொகையை உடனடியாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஐந்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மறியல் போராட்டமானது நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட தலைவர் முத்துவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மாவட்ட செயலாளர் இளையராஜா, ஜெயக்குமார், மாநில தலைவர் தில்லை கோவிந்தன், மாநில செயற்குழு உறுப்பினர் பாலமுருகன், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் வளர்மதி, மாவட்ட பொருளாளர் சித்ரா உட்பட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம உதவியாளர்களை காவல்துறையினர் கைது செய்து திருவாரூர் அருகே காட்டூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் தங்க வைத்தனர்.